இன்று யூடியூப் பார்த்து புதிய புதிய உணவுகளை நாம் சமைக்கிறோம். அன்று தமிழர்கள் என்ன செய்தார்கள்? நிச்சயம் ஆச்சரியம் அளிக்கும் விஷயம்தான் அது. அதிலும் அவல் தயாரிப்பு எப்படிரா என்பது போல்தான். அவல் தயாரிப்பதற்கு அப்பொழுதெல்லாம் பாறையை தான் பயன்படுத்தி இருக்கிறார்கள். முதலில் தானியத்தை பாறையில் பரப்பி பின் அதை மர உலக்கையில் குத்தி தானியத்தை தட்டையாக்கி இருக்கிறார்கள். பின் தானியம் காற்றில் பறந்து செல்வது தொந்தரவாக இருந்ததால் பாறைக்குள் குழி செய்து அதற்குள் தானியத்தை கொட்டி அதற்கேற்ற உலக்கையை தயாரித்து உமியும் தவிடும் போகச் செய்து லேசான தானியமாக மாற்றியிருக்கிறார்கள். அந்த லேசான தானியம்தான் அவல். பின் அவலுடன் கருப்பட்டி போன்று அவர்களிடம் இருக்கும் உணவுடன் கலந்து அவலினை சுவையான உணவாகவும் மாற்றி சாப்பிட்டிருக்கிறார்கள். இன்றும் கூட மலைப்பகுதி கிராமங்கள் பாறை நிறைந்த பகுதிகளில் பாறை குழிகளை காண முடியும். இதனை மேலும் உறுதிப்படுத்தும் விதமாக இன்றும் கிராமங்களில் பாடும் நாட்டார் பாடல்தான் வட்ட வட்ட பாறையிலே வரகரிசி தீட்டையிலே என்ற பாடல். இவ்வாறு சங்க காலத்திலிருந்து இன்று வரை 2000 வருடமாக அவலினை பல்வேறு விதமாக நாம் பயன்படுத்தி வருகின்றோம். Native Special அவலினை குழந்தைகளுக்கு பிடிக்கும் வகையில் கைக்குத்தல் சம்பா அவல், நெய், கருப்பட்டி மூன்றும் கலந்து சுவையான ஸ்நாக்ஸாக வழங்குகிறது. வாங்குங்கள், வாங்கி சுவையுங்கள். இதுபோல் மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம Native Special சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.